ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டீசியன் அப்படின்னு சொல்றாங்களே திரு அவர்களை பார்த்து அவர் ஏன் வர வரமாட்டேங்கிறார் அந்த கேள்விக்கு என்ன பதில் இல்ல அவர்களுக்கு கண்கள் தெரியவில்லை என்று நான் நினைக்கிறேன் ஏன்னா கள்ளக்குறிச்சியில் விசசாராயம் முடிந்து எழுபது பேர் இறந்து போனாங்க அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேரடியாக சென்று தலைவர் அவர்கள் பார்த்தாரா இல்லையா அது கண்ணுக்கு தெரியலையா தங்க அனிதா அவர்கள் நீதி ககத்தன் உயிரை தியாகம் செய்த போது தங்க அனிதாவினுடைய வீட்டுக்கு போனாரா இல்லையா